ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. ஸ்ரீ முதலியாண்டான் திருவடிகளே சரணம். நீலா துங்க ஸ்தனகிரி தட்டி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணாம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசத சிரசித்தமத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜனிகலிதம் யாபலோத்கிருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயஹ. அன்னவயற் புதுவையாண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள். நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்விளையாய் நாடினி வேங்கடவர்க்கென்னை விதியென்று இம்மாற்றமே நாம் கடவா வண்ணமே நல்கு. இன்று பார்க்க போகும் பாசுரம் நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராதோர் வாசல் திறவாதார் நாற்றத்துழாய்முடி நாராயணன் நம்பால் போற்றப்பறை தரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்து வாழ்வீந்த கும்பகரனும் தோற்று உனக்கு பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்று அனந்தல் உடையாய் அருங்கலமே தோற்றமாய் வந்து நின்று வந்து திரவேலோரெம்பாவாய். தோ நோற்று ஏற்கனவே நோன்பு நோற்று விட்டார் போல இவள் பேசுகிறாள். இன்னும் நோன்பை நோற்கவில்லை. அப்படி இருக்க நோன்பை நோற்றது போலவே பேசுவதேன்? பகவத்தை பகவத் விஷயத்திலே ஈடுபட்டு அதிலே ஆழங்கால் பட்டு அதனுடைய பயன் பலனை கை கொண்டு விட்டதற் போல கூறுவது. அம்மானே, சித்தோபாயத்தை பற்றினார் போலே அல்லது சித்தோபாயத்தை பண்ணி எம்பெருமானுடைய கிருபையை பற்றினார் போலே இருக்கிறது இவள் பேச்சு. சுனை இழைகள் அணிவும் ஆடை உடையும் புது கணிப்பும் நினையும் நீர்மை தன்று இவட்கு இது நின்று நினைக்க புக்கால் சுனையினுள் தடம் தாமரை மலரும் தன் திருப்புலியூர் முனைவன் மூவுலகாளி அப்பன் திருவருள் மூழ்கினேனே. இது திருமொழி. இந்த பாசுரத்துக்கு எதற்கு இதற் இந்த எடுத்துக்காட்டு அப்படின்னா, இந்த நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அம்மனாய் அப்படிங்கிறது திருபு திருப்புலியூரில் இருக்கக்கூடிய மூவுலகாளி அப்பன் அவனை சொல்லுகின்றதான அவனுக்கு மங்களாசாசனம் செய்யும்படியான பாசுரம். இந்த தடந்த ஈடு கா ஈட்டிலே இதற்கு எப்படி காட்டப்பட்டிருக்கிறது என்றால், இந்த தடந்தாமரை மலர் ஒரு பூவே தடாகம் முழுவதும் விழுங்கினார் போலே மலரும். அவ்வூரில் பதார்த்தங்கள் பிறருக்கு இடம் கொடாது. இவளுக்கு இவள் இவளுக்கு புறம்பு போக்கிலே போக்கில்லை திருப்புலியூர் முனைவன் அவ்வூருக்கு பிரதானன். மூவுலகாளி சமஸ்த லோகங்களுக்கும் நிர்வாகனாயிருந்து ஐஸ்வர்யத்துக்கு புறம்பூருவரை தேடி புக வேண்டா. அப்பன் என்றால் ஐஸ்வர்யம் தரும் குறைவரப் பெற்றேன் என்று தன் பிரீத்தியாலே சொல்கின்றான். திருவருள் மூழ்கினாலே என்னும் இடத்திலே கடல் கொண்ட வஸ்துவை எங்கனே மீட்க பார்க்கிறபடி அருள் கடலிலே மூழ்கினவனை மீட்காமல் மீட்க முடியாது என்கிறாள். சுவர்க்கம் புகுந்து நிர்வ நிரவதிக சுகமான பகவத் அனுபவத்தை அனுபவிக்கின்ற நல் குரு குருவும் செல்வமும் நர நரகும் ஸ்வர்க்கமுமாய் இது அவனை அனுபவி அந்த பகவத் அனுபவமே ஸ்வர்க்கமாய் இருக்கிறதாம். ஊன ஊனமில் செல்வம் என என்கோ, ஊனமில் ஸ்வர்க்கம் என்கோ, ஊனமில் மோக்கம் என்கோ, ஒளி மண் மணிவண்ணனையே என்று திரு திருவாய்மொழியிலே சொல்லிற்றார் போலே எல்லாமே சுகமான பகவத் அனுபவம் பண்ணினால் பிறருக்கு ஆஸ்வாசகரமான ஒரு வார்த்தை அருளலாகாதோ என்கிறார். உன் சரக்காகிய பகவத் அனுபவத்தை தராவிடில் எங்கள் சரக்கான உன் மதுர மொழியை தரலாகாதோ என்று கேள்வியையும் கேட்கிறாள் இங்கே. பகவத் விஷயத்திலே மூட்டி தெளிவை உண்டாக்கும் பாகவத சன் சந்நிதி பயங்கொடுத்து அப்பாகவத சந்நிதி பய பயத்தை விளைவித்து விஷயம் விஷயாந்தரங்களிலே மூட்டும் பாகவதர் பேச்சு இனிமையாக இருக்கிறது என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டாக இங்கே கூற கூறியிருக்கிறது. நெறிவாசல் தானேயாய் நின்றான் அப்படிங்கிற இடத்தில் சொல்கிறார் போலே வாசல் திறவாதோர் அப்படின்னா உபாய உபாய் உபாய் உபேயம் அவனே. உபேயம்னாக்கா அவன்தான் எல்லாம், அவனாலேதான் நாம் அவனையே அடைய வேண்டும் என்கின்ற நிலை இருக்க, பிராபியமான பரமபாகவதரான உம்மை அளிக்காவிட்டால் அவன் அடியார் நனிமாக்கலவி இன்பம் வாய்க்க நாளும் நங்கட்கே அப்படின்னு சொல்கிறார் போல இருக்கிறது. ஆகையால் பிராபியமான பரமபாகவதர் அனுபவம் எமக்கு கிட்ட வேண்டும். அதற்கு தடையாக இருக்கின்ற தடையை நீக்க வேண்டும். உபேயம் இது என்று, வழி இது என்று காட்டி அந்த வழி வழியில் செல்வதற்கு தடையாயிருப்பதை திருப்பனவற்றை நீக்கு வாசல் திறவாதார். நாற்றத்துழாய் முடி என்றால் வாசனை மிகுந்த திருத்துழாயை அணிந்திருப்பவன் அன்றி மற்ற ஓர் உபாயம் என இவன் அம் தன் துழாய் கமழ்தல் குன்றமா மணிமாட மாளிகை கோல குழாங்கள் மல்கி தென்திசை திலதம் புரை சூட்ட குட்டநாட்டு திருப்புலியூர் நின்ற மாயபிரான் திரு அருளால் இவள் நேர்பட்டதே. இது திருவாய்மொழி. அன்றி மற்ற ஓர் உபாயம் என இவள் அந்து அம் தன் துழாய் கமழுதல், அம் தன் துழாய் கமழுதல். உபாயம் வேற இல்ல, அவனுடைய அவன்தான் உபாயம். அவன் திருத்துழாய் மாலை கமழ்கின்ற மாலையோடு இருக்க குன்றமா மணிமாட மாளிகை கோலக்குழாங்கள் மல்கி தென் திசை திலதம் புரை குட்டநாட்டு திருப்புலியூர் மாயபிரான் என்கின்றார். நின்ற மாயபிரான் அப்படிங்கிறார் அந்த இடத்துல. அவனுடைய அருள் பெற்றமை துனி பொருளாக பேசப்படுகிற நாராயணன் என்கின்ற அந்த எம்பெருமானுக்கு இவன் நாராயணன் என்கின்ற எம்பெருமானை அவனுக்கு ஒரு லட்சணமாக சொல்கிறது என்றால் துலபமாலையோடு இருக்கக்கூடியவன் என்கின்ற லட்சணத்தை சொல்கிறது. அவனுடைய அருள் பெற்றமையை சுச்சுவிக்கிறது. அவன் எப்படின்னா நம்ம போகும் பொழுது அவனுடைய துலப மாலையை நமக்கே அவன் அள்ளி கொடுக்கின்றான். நாராயணன் மின்னும் நீன் முடியாரம் பல்கலன் தானுடைய எம்பெருமான். பல ஆபரணங்களை, நீழ்முடி போன்ற ஆபரணங்களை உடைய எம்பெருமான். இந்த நீண்முடி என்று எதற்காக சொல்கிறார்கள் என்றால் அவனுடைய சுவாமித்துவத்தின் கௌரவத்தை காட்டுவதற்காக, பெருமையை காட்டுவதற்காக, எப்பேற்பட்ட பெரிய சுவாமித்துவத்தை உடையவன் என்பதை காட்டுவதற்காக. சீர் வழங்கினர் மூவுலகு உண்டு உமிழ் தேவப்பிரான் தன் திருப்புலியூர் படவ படரவரவனை என்று சொல்கிறார் போலே நாராயண நாமத்தை துணி பொருளாக வெளியிட்டாள். எதற்காக இதை சொல்கிறாள் என்றால் இந்த இந்த ஊரில் இருக்கக்கூடிய பெருமான் என்பதை சொல்லாமல் பொதுவாக நாராயணன் என்று ஒரு துவனி, துவனின்னா ஓசைக்காக சொல்லக்கூடிய பெயராக இங்கே அவள் வெளியிட்டிருக்கிறாள். அவன் எப்பேற்பட்டவன் என்றால் நம்மாலே பல்லாண்டு பாடப்பெற்றவனாய் பரமபதமாகிய பரமபுருஷார்த்தத்தை அளிக்கும் பெரிய புண்ணியன். நம்மாலே பலவாறு பாடப்பட்ட பாடப்பட்டவன், பல்லாண்டு பங்கள் பல்லாண்டு என்று ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்டவன். அவன் பர பெரிய வீடாம் ப பரமபதத்தை நமக்கு இந்தா எடுத்துக்கொள் என்று அளிக்கக்கூடியவன். அனந்தன் மேல் கிடந்த புண்ணியன். மண்ணு மண்ணுளாய் மண்ணுளாய் கொள் விண்ணுளாய் கொள் மண்ணுளானே மயங்கி நின்று என்று திருச்சந்த விருத்தத்தில் சொல்கிறார் போல புண்ணியா, அதிலே கடைசியிலே புண்ணியா புனந்துழாய் அல அலங்கல் ஆம் புனிதனே அப்படின்னுட்டு ரெண்டு வாட்டி சொல்றார். புண்ணியா அப்படிங்கிறார், புனிதனே அப்படிங்கிறார். திருச்சந்த விருத்தத்துல திருவனந்தாழ்வான் மேல் சாய்ந்தருளிய வடிவை தேவருடைய ஆசிரித சம்ஸ்லேஷ சம்ஸ்வபாவத்தை என்னுடைய அனன்ஹாரிஹத சேஷத்தையும் எனக்கு உணர்த்தியவனே. நான் நீ யாருங்கிறதையும் காட்டி நான் என்ன பண்ண வேண்டியதையும் காட்டி ஸ்வரூபத்தை விளங்கச் செய்த புண்ணியனே. பா பெரிய எனக்கு இந்த மாதிரி ஒண்ணுத்த கொடுத்து ரொம்ப புண்ணியம் பண்ணிட்டப்பா அப்படின்னு சொல்வோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு வார்த்தையாக இங்கே புண்ணியனே அப்படின்னுட்டு அங்க அந்த ஆழ்வாரும் திரு திருமழிசை ஆழ்வாரும் சொல்லியிருக்கார். இங்கே ஆண்டாலும் புண்ணியன்னுட்டு சொல்றா. நம்மால் போற்றப்பறை தரும் புண்ணியனே. பண் பண்டொரு நாள், அன்னைக்கு ஒரு நாள் என்னைக்குன்னு சொல்ல மாட்டா இவ அப்பா பொண்ணு ரெண்டு பேரும் என்னைக்கு யாரு எப்போ இதெல்லாம் சொல்லவே மாட்டா. பண்டொரு நாள் ரா ராவணன் சீதாபகரம் பண்ணி சிறை வைத்த முன்பு ஒரு நாள் அப்படின்னுட்டு அர்த்தம் கொள்ள வேண்டும். எங்கேயான இவ சொல்லிட்டா அப்படின்னாக்கா இதை கேட்ட அவனுடைய ராவணன் வம்சத்தில் வந்தவர் யாராவது இந்த பெருமாளுக்கு ஹானி விளைவித்து விடுவார்களோ என்ற பயத்தினாலே இவர் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாழ்வு இந்த கும்பகர்ணம் தோற்று உனக்கு பெருந்துயில்தான் தந்தானோ. யமனுடைய ராம் ராமபாணத்தினால் யமன் வாயில் விழுந்த ஆத்மாபகாரம் நேர்ந்த அன்று. கும்பகர்ணன்னா அக்ஞானத்தையே அக்ஞானத்தை கொண்டிருக்கிறவர்கள். பிரார்த்தாமாலையில அக்ஞான தசை கும்பகர்ணனை போலே எம்பெருமான் கடாட்சத்தால் மயர்வர அருளின அருளிய மதிநலத்தால் உரு அழிந்த அக்ஞானமும். நமக்கு அக்ஞானம்ன்றது இருக்கு, ஆனால் அவன் மயர்வர மதிநலம் அருளப்பெற்ற பின்பு நமக்கு அந்த அக்ஞானமானது உரு அழிந்து போனது. உரு அழிந்துனாக்கா இருக்கிற இடம் தெரியாம போச்சு, உரு அழிந்தது. தோற்றும் உனக்கே பெருந்துழல். அந்த அப்படி அக்ஞானமானது தோற்று போய் பகவத் விஷயங்கள் தவிர இதர விஷயங்கள் அக்ஞானம் தந்தது, அது துளைந்தது. பிராக்ஞேனாத்மா சம்பரிஷ்வக்த நாஹ்யம் கிஞ்ச ந தேவ என்கின்ற பகவத் அனுபவம் தந்தது. நமக்கு இந்த அக்ஞானத்தை போக்கி என்னத்தை கொடுத்தது அப்படின்னா பகவத் அனுபவத்தை கொடுத்தது. மிக்க சோம்பலை, அனந்தல்னா சோம்பலை, சோம்பல்னு அர்த்தம். அனந்தல் உடையவளாக இருக்கிறாயா, வேறு செயல் எதையுமே செய்யவில்லையா என்றால் குட்டநாட்டு திருப்புலியூர் அரு அருமாயன் போன்றி பேச்சிலர் தேவபிரான் பேர்வணங்க என்பது போலேயும் படவனையான் தன் நாமமல்லால் பரவாள் இவளே என்பது போலேயும் உனக்கு வேறு இதையெல்லாம் பண்ணாம சும்மா உக்காண்டிருக்கியான்றதான கேட்கக்கூடியதான கே கேள்வி இது. அனந்தலேன்னா சோம்பேறித்தனமாய் உக்காண்டிருக்கு. என்ன சோம்பல் அப்படின்னா இந்த மாதிரி குட்டநாட்டு திருப்புலியூர் அரு அருமாயன் போன் போன்றி பேச்சிலர் தேவபிரான் பே பேர்வணங் கிணர்ந்தன்றி பேச்சிலன், இந்த மாதிரி பாசுரங்களை எல்லாம் சொல்லாமல் அவன் பேரை எல்லாம் சொல்லாமல் அப்படியே உட்காந்து சோம்பலா உட்காண்டிருக்கியா, அதுவே சோம்பல். அருங்கலமே புனை இழைகள் அணிவும் ஆடையுடையும் புது கணிப்பும் நினையும் நீர்மையது அன்று இவ இவட்கு இது நின்று நினைக்க புக்கால் என்கின்ற திருவாய்மொழி போலே அருங்கலமே அப்படிங்கிறா. அப்படி உக்காண்டிருக்கியே நீ, நீ எப்படி தெரியுமா, நீ ரொம்ப அருங்கலம். நீ என்ன பண்ணணும், பெருமாளுடையதான நாமங்களை சொல்லிக் கொண்டிருப்பதை விடுத்து இப்படி சோம்பேறியாய் உட்கார்ந்து கொண்டிருக்கின்றாயே, இது பண்ணலாமா? பகவான் பெற அரிதான அருளுக்கு ஏற்றதாய் இருக்கக்கூடியவளே. பகவானுடைய அருங்கலம் நனக்கா அருளுக்கு ஏற்றதாய் இருக்கக்கூடிய ஒரு ஒருவர் அருங்கலம். ஞான வை பக்தி வைராகியம் முதலிய அணிகலன்களை உடையவர் என்று கூட சொல்லலாம். இப்போ பகவானுக்குடைய அருளுக்கு பாத்திரமானவர் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம எப்ப பகவானுடைய அருளுக்கு பாத்திரமாவோம்? அவனை ஆசிரயித்து, ஆச்சாரியன் ஆசிரயித்து, ஆச்சாரியன் அபிமானத்துக்கு பாத்திரமாகி, ஆச்சாரியன் கிருபா கட்டாட்சத்திற்கு பாத்திரமாகி, இப்படி பலவாறு இருந்தாலன்றோ நமக்கு அவர் அந்த மாதிரியான ஒரு இருப்பு கிடைக்கும். பகவ ஆச்சாரியன் வழியாகத்தான் நான் பகவானை அடைய வேண்டும். ஆகையால் ஆச்சாரியனுக்கு ஏற்ற ஒரு சிஷ்யனாய் இரு இருந்து ஆச்சாரியன் கை காட்டி பெருமாளிடத்தில் சென்று இவன்தான் என்று கை காட்டி விட்ட வஸ்துவாய் நாம் இருப்பது அருங்கலம். அதுதான் புனை இழைகள் அணிவும் ஆடையுடையும் புதுகணிப்பும் நினையும் நீர்மையது அப்படின்னு சொல்ற திருவாய்மொழி பாசுரத்தில். தோற்றமாய் வந்து தெளிந்த இவ்வாறு சோம்பலோடு இருக்காமல், நாராயணா என்ற நாமத்தை உச்சரிக்காமல், அக்ஞானம் என்கின்ற கும்பகர்ணன் போலே தூங்கு தூங்குறதுன்றது வந்து அக்ஞானம். இவ்வளவு நாள் நாம் பெருமாளை பற்றி நினையாமல் இருந்திருக்கின்ற அக்ஞானம், தூக்கத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம், அக்ஞானத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். அந்த அக்ஞானத்தை தெளிந்து அவனுடைய நாமங்களை சொல்லாமல் சொல் தூ சோம்பி உட்கார்ந்து கொண்டில்லாமல் பகவானுடைய அனுபவத்திலே திளைத்து ஆச்சாரியன் கை காட்டி இருக்கக்கூடிய நல்ல அருங்கலமே நீ எப்படி வரணும் என்றால் தெளிந்த சிந்தனையோ சிந்தனையோடு பகவத் அனுபவத்தை பண்ணுவதற்காக சீக்கிரமா எழுந்து எவ்வளவு பிரயாசையோடு வர வேண்டும். திர அர்ச்சாவதாரமே ஆஸ்ரனீயம் மங்களாசாசனமே பிராபியம் என்று தெளிந்த சிந்தனையோடு அந்த தடையாயிருப்பதை திற. இதுதான் இது பாசுரம். இந்த இதுல ஸ்வர்க்கம் புகுகின்ற என்றால் நமக்கு எது அவனுடைய பாட் அவனை பற்றி பாடிக்கொண்டிருப்பதே நமக்கு ஸ்வர்க்கமாயிருக்கும். இப்படி நாம் செய்ய வேண்டிய வண்ணவற்றையெல்லாம் முதலிலே செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம்னுட்டு என்னென்னலாம் செய்யணும் என்னென்னலாம் செய்யக்கூடாதுன்னு சொன்னாலும் இப்ப சொல்லிட்டு வரா எல்லாத்தையும் என்னென்னலாம் செய்யணும்னுட்டு. எப்படி விரதம் பூண்டு விட்டதாகவே நினைத்து அந்த விரதம் பூண்டு விட்டபடியால் அவளுக்கு கிடை கிடைத்த பேற்றையும் சொல்லுகிறாள் இங்கே. இங்கே திற என்னும் சொல்ல சொல் சொல்லுவதனால் ஞானத்தை அருள வேண்டும், அஞ்ஞானத்தை தள்ளி வைக்க வேண்டும், அதுதான் திற என்று சொல்லுகிறாள். மேலே கற்றுக்கரவை பாசுரம் பார்ப்போம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். முதலியாண்டான் திருவடியே சரணம்.